கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் தங்கர் பச்சன் அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் கூட்டணி கட்சியினர் வாக்கு சேகரித்தனர். வேட்பாளர் தங்கர் பச்சன் பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்தார்.
கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த மக்களுடைய பிரச்சனை பற்றி மட்டுமே பேசியிருக்கேன், எழுதியிருக்கேன், போராடி இருக்கேன், படங்கள் செய்திருக்கேன். அதை பார்த்துக்குங்க. மற்ற வேட்பாளர்கள் என்னென்னு உங்களுக்கு நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. எதிரணியில் இருக்கின்ற திமுக இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர், அவருக்கும் இந்த ஊருக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் ஆரணியில் ஏற்கனவே வேட்பாளராக நின்று இப்போ இப்போ எம்பியா இருக்கார். அங்கே எதுவும் செய்யல, அங்கே சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி தான் அங்கே வந்துட்டார். அவர் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தார், அங்கேயும் எதுவும் செய்யல. என்ன ஒன்றா அவங்ககிட்ட பணம் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு என்னவும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. தவிர திமுக ஏன் இந்த முறை நிற்கல? நிற்க வேண்டியதானே. ஏற்கனவே நிறுத்தின வேட்பாளரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்கள் தேர்வு பண்ணவங்க யாரும் அது? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னா திமுக விலகிடுச்சு. இந்திரா காங்கிரஸுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போட்டீங்கன்னா நம்முடைய உறவுகளை, ஈழ உறவுகளை ஒரே நாளில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்களை கொன்று குவிச்ச ஒரு கட்சி அது. அது தமிழ்நாட்டில் இருக்கலாமா? முதல்ல இருக்கலாமா சொல்லுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திரா காங்கிரஸுக்கும் என்ன ஏதாவது சம்மந்தம் இருக்கா? தொடர்பு இருக்கா? ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்களா? இந்த மக்களுக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்களா? அந்த தொண்டர்களே கிடையாது. எல்லாமே முதலாளிகள் தான், எல்லாமே தலைவர்கள் தான். இப்படி ஒரு கட்சியை தான் திமுக வந்து ஆதரிக்கும். அவங்களும் எதுவுமே பண்ண போறதில்லை, அது தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அதிமுக நிறுத்தி இருக்கிற தேமுதிக வேட்பாளர், அவர் ஏற்கனவே பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் இருந்து எதையுமே செஞ்சதில்லை. அவர் மூஞ்சி யாரும் பார்த்ததும் கிடையாது. இந்த ஆறு தொகுதிகள் அடங்கிய எம்பியில அவரெல்லாம் நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னு நீங்க நினைச்சுக்கணும். அது உங்களுக்கே சூனியம் வச்சுக்கணும். ரெண்டாவது, அதிமுக அணிக்கு வந்து பிரதமர் வேட்பாளரே கிடையாது. நீங்க போடுற வாக்கு போட்டீங்கன்னா அதுவும் வேஸ்ட் தான். மாம்பழம் சின்னத்தில் நீங்க வாக்களிங்க. எப்படி நான் என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக, எழுத்து மூலமாக, பேச்சு மூலமாக தொடர்ந்து என் மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருந்தானோ அதை விட பன்மடங்கு நான் பணியாற்ற தான் நான் இந்த அரசியலுக்கு வந்திருக்கேன். இவங்க சொல்ற அரசியல் மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி அதை கொள்ளடிச்சு மறுபடியும் கொடுக்குற அரசியல். என்னோட அரசியல் என் மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி கொடுத்து அவங்களுக்கான தேவைகளை சரி பண்ணி தர அரசியல். எந்த அரசியல் வேணும்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க.
நேரம் இல்லை, ஏற்கனவே ரெண்டரை மணி நேரம் தாமதமாக வந்துட்டோம். உங்களை எல்லாரும் இப்படி ஒரு தேர்தல் மூலம் சந்திக்கிறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த திட்டக்குடி பகுதியை பார்க்குற மிக வருத்தமா இருக்கு. இங்க எந்த வசதிகளுமே இல்லை. இந்த அறுபது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் அப்படியே ஒரு ஆடு மாடு மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க மக்களை. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நீங்க எனக்கு வாக்களிக்கணும், எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, அது தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அடுத்து வர்ற உங்க தலைமுறைக்கு அவங்களும் அடிமைகளா இருந்து செத்தே போயிடுவாங்க. பார்த்துக்குங்க. மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.